ஏற்புரை மற்றும் நன்றியுரை வழங்க கவிஞர் அழகுராஜன் அவர்கள்.
வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடும் வன்மொழியாம் தமிழ்மொழி. உயர்தனி செம்மொழியும் ஒப்பில்லா வளங்கொண்ட உயர்மொழியும் இந்த வாழ்வுதனை எனக்களித்த இம்மண்ணும் இந்த தமிழ் தந்த இந்த உறவுகளும் உங்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி நன்றி சொல்லி இந்த ஒரு உணர்ச்சி பெருகான இந்த நேரத்தில் வார்த்தைகளை தேடக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே ஒரு சாதாரண ஒரு வியப்பு மிகுந்த ஒரு கிராமத்திலிருந்து வந்த ஒருவன் இத்தனை கட்டமைப்பு மிகுந்த உயரமான கட்டடங்கள், வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் முன்னே பழகியதற்கும் நீங்கள் இத்தனை பேரும் இங்கே வந்து அமர்ந்து என்னை வாழ்த்தியதற்கும் இந்த உயர்தனி செம்மொழியாம் தமிழ் மொழியில் நான் பிறந்தேன் என்பதை தவிர வேறு என்ன இருக்கிறது? முதன் முதலில் இங்கு வந்தபோது நான் பேசி பழகிய நண்பர்கள் முதற்கொண்டு சமீபத்தில் ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பு வேறொரு நிறுவனத்தில் நான் பணியில் இருக்கிறேன். அந்த மேலாளர் வரை வந்திருக்கிறது என்றால் நான் கொடுத்த பேரு இதை கடந்து வேறு என்ன எனக்கு இருக்க போகிறது? உங்கள் பேரன்புக்கு முன்னால் நான் ஒவ்வொருவருக்கும் மனதார நன்றி சொல்கிறேன். அதற்கிடையில் உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லி இந்த ஏற்புரையையும் நன்றியுரையையும் நான் உங்கள் முன்பு சமர்ப்பிக்கிறேன். இன்றைய சிறப்பு விருந்தினர் திரு அழகிய பாண்டியன் அவர்கள். வானொலியில் நாங்கள் இரண்டாயிரத்துக்கு முன்பு வந்த காலகட்டத்தில் இருந்து இப்போ இங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, இரண்டு மூன்று முக்கிய நிகழ்ச்சிகளை வானொலி மூலம் உலகெங்கும் கேட்க வைத்த மிகச்சிறந்த ஆளுமை அவர்கள். அவர்களை கேட்டவுடன் ஒப்புக்கொண்டு திரு இந்த நிகழ்வை சிறப்பாக்கிய திரு அழகிய பாண்டியன் அழகிய பாண்டியன் அவர்களிடம் பேசி எனக்காக இந்த ஒரு சூழலை உருவாக்கி தந்த கவிமாலை அண்ணன் புதுமை தேனி மா அன்பழகன் அவர்கள் தனது சொந்த சூழலையால் ஊருக்கு சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்கேயோ ஒரு இடத்தில் இந்த வியப்புகளிடையே நான் சிரங்கூன் பகுதியில் எங்கேயோ ஒரு இடத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பேசிக் கொண்டிருக்கிறேன். பேசி முடித்த உடனே என்னை வந்து கையை பிடிச்சாரு. எந்த ஊர் தம்பி அப்படின்னாரு. நான் மதுரை மேலூர் அப்படின்னு. அதுதான் அப்படி பேசுறீங்க இவ்வளோ, இங்க வாங்க உங்களுக்கான ஒரு இடம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னை கவிமாலைக்கு அழைத்து வந்த அண்ணன் பிச்சைக்காடு இளங்கோ அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அரங்கத்தை உறுதி செய்து அழைப்புதல்களுக்கு முழுமையான வடிவமை கொடுத்து எல்லா வழியிலும் உதவி புரிந்த கவிமாலை தலைவர் இன்பா அவர்களுக்கும், இந்த நூல் இத்தனை சிறப்பாக உங்கள் கைகளில் தவழ்வதற்கு என்னுடன் பயணித்த என் பேரன்பு மிக்க இனிய தம்பிகள், என் பேரன்பு மிக்க இனிய நண்பர்கள் யாழிசை, வெற்றிச்செல்வன், மதிக்குமார் தாயுமானவன் மற்றும் குழுவினர் நண்பர்கள், எப்பொழுது சொன்னாலும் பிழை திருத்தம் செய்து கொடுத்து இன்னும் கவிதைகளை ஒழுங்குபடுத்தி தந்த நண்பர்கள், குறிப்பாக பிழை திருத்தம் செய்து கொடுத்த பிரபா அவர்களுக்கும் ஐயா திருமாறன் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தனை வடிவமைப்போடு இந்த நூல் வெகு சிறப்பாக உங்கள் கைகளில் தவழ்வதற்கு நான் சொன்ன போதெல்லாம் மாற்றங்களை செய்து எனது கற்பனையை, நான் ஒரு பனங்காடு இருக்க வேண்டும் அல்லது இந்த மாதிரியான ஒரு எண்ண ஓட்டத்தில் எனது கவிதைகள் இருக்கிறது, அதற்கேற்ற ஒரு அட்டைப்படத்தை உருவாக்கி தாருங்கள் என்று நான் எப்பொழுதெல்லாம் ஆஹ் தொல்லை கொடுத்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி தொல்லை கொடுத்தாலும் அதை மிக அன்போடு ஏற்றுக்கொண்டு எனக்கு இவ்வளவு சிறப்பான ஒரு அட்டைப்படத்தையும் நூல் வடிவமைப்பையும் செய்து கொடுத்த எனது இனிய நண்பர் அலர் பதிப்பகத்தின் திரு செந்தில்குமார் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக நிகழ்த்தி இனிய நிகழ்த்தி சிறப்பாக நிகழ்த்திய பிரியா ஜெயக்குமார் அவர்களுக்கும், இந்த தொழில்நுட்பத்தை இந்த அரங்கத்தில் இருக்கின்ற எந்த இடையூறும் இல்லாத மிகச்சிறந்த தொழில்நுட்பத்தை நமக்காக கொடுத்த தேசிய நூலக வாரியத்திற்கும், இங்கே தேசிய நூலக வாரியத்தின் ஆஹ் ஐயா திரு அழகிய பாண்டியன் வந்திருக்கிறார்கள். எல்லா தமிழ் நிகழ்ச்சிகளுக்கும் நீங்கள் தயங்காமல் கேட்கலாம் என்கின்ற ஒரு மாபெரும் ஒரு திறவை நமக்காக வைத்திருக்கிற அவர்களுக்கு மீண்டும் இந்த நன்றியை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நூலகத்தில் எப்பொழுது வந்தாலும் ஒரு தன்னுடைய சொந்த நிகழ்ச்சிகளுக்கு எவ்வாறு செயல்படுவார்களோ அப்படி தொடர்ந்து எங்களுக்கு எப்போ வேணாலும் போன் அடிச்சு எங்களுக்கு இது வேணும், ஆஹ் ஏதாவது தேநீர் எடுத்துட்டு வரணும், இல்லை சாப்பாடு எடுத்துட்டு வரணும்னாலும் ஓடி வந்து உதவி செய்யற டெக்னீஷியன் பூமி நம்ம திரு அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நிகழ்ச்சிக்கு எல்லா வகையிலும் எங்கேயாவது போகணும் அல்லது இந்த இடத்துக்கு போய் இதை செய்யணும் அப்படின்னா எனக்கு எப்போதுமே உறுதுணையா இருக்கிற என் நண்பன் முன்றில் ஆடும் ஒருங்கிணைப்பாளர் நீதிபாண்டி அவர்களுக்கும் மற்றும் குழுவினருடைய செயல்பாடுகளை தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிற எனது மற்றும் குழுவினர் நண்பர்களுக்கும் சொல்ல வேணாம். நான் கவிமாலையிலிருந்து இத்தனை ஆண்டுகளாக தொடர்ந்து பயணித்து கவிமாலையிலிருந்து உருவானேன், கவிமாலையிலிருந்து இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு ஆதரவோடு எனக்கு நடத்தி கொடுத்திருக்கின்ற கவிமாலை நண்பர்களுக்கும் எனது மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பிறந்த எனது கைலம்பட்டி என்ற கிராமத்திலிருந்து இன்று வேலை செய்து கொண்டிருக்கிற எனது உறவுகள், சொந்தங்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எந்த நிகழ்ச்சிக்கு சென்று இரவு வீடு திரும்ப தாமதமானாலும் தாளிடாமல் எனக்காக கதவை திறந்து வைத்திருக்கின்ற என் அறை நண்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் என்னோடு தொடர்ந்து பயணித்த என் வேலையிடத்தின் நண்பர்கள், இன்று வரை சிறந்த நட்போடு என்னோடு தொடர்ந்து பயணிக்கிற உங்கள் அனைவருக்கும் ஒவ்வொருவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது உணர்ச்சி மிகுந்த ஒரு தருணம் என்பதால் உங்கள் ஒவ்வொரு பெயரையும் சொல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். ஆனாலும் நேரம் கருதி ஒரு ஞாயிற்று பொழுதை இத்தனை மணி நேரம் எனக்காக இருந்து வந்திருந்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் புகைப்பட கலைஞராக பணியா நம்ம எனக்காக உதவி புரிந்து கொண்டிருக்கின்ற விக்கி அவர்களுக்கும் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கிற நீதிபாண்டி நண்பருக்கும் மீண்டும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் இரவு விருந்தோம்பல் இருக்கிறது. அனைவரும் இருந்து அதை உண்டு விட்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னும் முடியல. ஆம், அண்ணனோட வந்து குடும்பம் வந்து ஊர்ல இருந்து வர வேண்டியது. ஆனா வந்து ஒரு முக்கியமான வந்து தேர்வு இருந்ததுனால அவங்களால வர முடியல. பொண்ணுக்கு அவங்க இன்னொரு வேலையும் செய்யறதுக்கு இருந்தது. இந்த கவிதை தொகுப்புல வந்து அவங்க தான் வந்து ஓவியம் வரையறதா இருந்தது. அடுத்த தொகுப்புல வந்து அவங்க தியானா வந்து ஓவியம் வரைவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வர முடியாதனால இன்னைக்கு வந்து நண்பர்கள் வந்திருக்கிறாங்க. அஹ் குமரேசன், ராமதாஸ் அவர்கள் இருவரையும் மேடை கழைகிறேன். அவங்க வந்து அண்ணனுக்கு சிறப்பு செய்வார்கள்.
அனைவரும் உணவருந்து செல்லலாம். அதற்கு முன்னர் நூலின் விலை ஆஹ் குறைந்தபட்சம் பத்து ரூபாய், சாரி பத்து வெள்ளி பத்து வெள்ளி. ஆஹ் நீங்க அன்போடு வழங்கும் எந்த தொகையும் வந்துட்டு நாங்க பெற்றுக்குவோம். ஆஹ் புத்தகங்கள் வந்து ஒண்ணுதான் வாங்கணும்னு இல்லை, நீங்க எத்தனை புத்தகங்கள் வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். ஆஹ் புத்தகங்கள் விற்பனைக்கு இங்க வைக்கப்பட்டிருக்குது. உணவும் வந்து இருக்கு. ஆஹ் ஓகே.